வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் இப்போ செரட்டன் ஹோட்டலில் ஏர்போர்ட்டில் இந்த டெர்மினல் த்ரீ செரட்டன் ஹோட்டலில் லோபியில் இருக்கிறோம். என்னோட இந்தியாவில் கபிலன் இருக்கிற தமிழ் எக்ஸ்போ, அங்கே சாரிஜன் இருக்கிற சாரிஜன் வியூஸ். நாங்கள் இப்போ கடந்த இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஏர்போர்ட்டில் அந்த ஜாப் ஃபேர் நடந்தது. நீங்கள் இப்போ இந்த காணொலியில் சொல்லியிருப்பீங்க. அன்றைக்கு எக்கச்சக்கமான சனங்கள் வந்து இந்த வேலையிலேருந்தே அந்த கதவையே க்ளோஸ் பண்ணிவிட்டார்கள். அதுக்கான ஒரு காணொலியும் இருக்கிறது.
At all. They're done. The event's closed. Thanks, guys. I'm sorry. I'm sorry. I'm just here to deal with the crowd. I don't. I don't know. Uh, not. I, I wasn't the event uh, event coordinator. The the event is not opening. The doors are going to stay and remain closed. No, it's closed now. It's closed. It's closed now. Can I get you to the exit door? Event is closed, guys. Sorry. It's over now.
Really run to go till the back. There are two lines and I have to run faster. All this line is for the job seekers in Calgary. So darling, whoever wants to come over here, think about it. You are coming on job, not coming over here and seeking for the job. Yeah, still the line is going on and on. I have to literally run fast because in one minute this line is not getting covered up. See.
இப்போ இந்த நாங்கள் அடிக்கடி சொல்லி கொண்டிருப்போம், சனத்தை இங்கே திடீரென்று வந்து சன மக்கள் இந்த அதிகரிப்பால் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி இப்படியான விஷயங்கள் வரும்போது அந்த வேலை இல்லாத ஆட்கள் தொகை தெரிய வருகிறது. கபிலன் கேட்போம், என்ன நடந்தது அன்றைக்கு?
அன்றைக்கு வந்து என்னென்னா, இப்போ முந்தி இப்போ ஜொப் ஃபேர் வந்து இப்போ கடந்த இப்போ நான் ஏர்போர்ட் போன காலத்துலேருந்தே இது நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் ஒரு வருஷத்தில் ரெண்டு தடவையோ ஒரு தடவையோ நடக்கும். ஆனால் வரைக்கும் முந்தி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னம் வந்து இதே ஜொப் ஃபேருக்கு இந்த கசின்ஸ் ஆக்களை கூட்டிக்கணும் போய்க்க நானும் போயிருந்தான்.
ம்
ஒரு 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 கம் ஃபீலிங் டிபார்ட்மெண்ட் அதுக்கு கூட்டிக்கணும் போய்க்க அவைக்கு நானும் இவன் மூணு பேரும் மேனேஜர் வந்து அங்கே இருந்தவை இன்டர்வியூவில்.
ம்
அப்போ இவன் ரெண்டு பேரும் வேலை கொடுத்துட்டு என்ன கேட்டவே நீ வாரியோண்டு. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் வேறு இடத்துல வேலை செய்கிறேன்னு சொன்னோடனே அவன் சொல்லிச்சுன்னா, இல்லை உனக்கு டூ டாலர்ஸ் கூட்டி தரேன் வான்னு சொன்னவன். நான் சொன்னேன், இல்லை இல்லை எனக்கு அங்கே எனக்கு இப்போ இப்போ வேலை இருக்குன்னு சொல்லி விட்டுன்னு வந்தான்.
ம்
அதே இடத்துல வந்து இன்றைக்கு வேலை ஆட்கள் வேணாம் க மூடிட்டினோம் வேலை இல்லைன்னு சொல்லி. அவை ஒரு
ஆனால் அன்றைக்கு எத்தனை பேர் எடுக்கிறதா வேண்டிய இது இருந்தது
அவை இருநூறு பேருக்கான வேலை வாய்ப்பு தான் அதில் இருந்தது.
வேலை வாய்ப்பு? ம்
ஆனால் இருநூறு பேருக்கு குறைய தான் எடுத்த வேண்டாம் வந்தால் ஆல்ரெடி ஆட்கள் கூடணுன்னா அவை எடுத்து முடிவெடுத்துட்டினா இது இப்படி திறந்து விட்டு இப்படி விட்டால் ஆட்கள் நிறைய வந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேணுமெண்டு அதை இருநூறு பேர் வந்திருக்கலாம்.
ம்
இந்த அந்த அது வேண்ட ஒவ்வொரு கம்பெனியும் வந்து அவை வேண்டிய இது ரிலீஸ் பண்ண மாட்டோம்.
ம்
இருநூறு பேர் வந்தோடனே மூடிக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு மணியோடையே நிப்பாட்டிட்டினோம். அது வந்து
ஓ, ஆனால் கிட்டத்தட்ட எத்தனை பேர் வந்துட்டு ஏன்னா பெரிய சனத்திரள்.
கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் வந்து வந்ததாக வந்து கருத்து கணிப்பு. அதை விட அது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஃபுல்லாக ரோட்டு ஃபுல்லாக ஆட்கள் நிற்கலாம்.
ஆ ஆ
அதில் நிறைய பேர் வந்து பேசுறீங்க, ஏன்னா ஃபுல் அஞ்சு மணி வரைக்கும் திறந்துருக்கணும், இதே ரெண்டு மணி ஒன்றும் பாட்டுறீங்கன்னு சொல்லிப்பட்டது.
இருநூறு பேருக்கான ஒரு வேலை வாய்ப்பில் மூவாயிரம் பேர் போனால் அவங்கள என்ன செய்கிறது?
என்ன செய்கிற
என்ன அஞ்சு மணி வரையும் திறந்தாலும் அங்கே பிரயோசனம் இல்லை. அதே மாதிரி கல்கேரியிலேயும் ஒரு ஜொப் ஃபேரில் ரெண்டு லைனில் பெரிய இது ஏழு மணி நேரம் நான் அந்த காணொலியை இணைத்து விடுறேன், நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எக்கச்சக்கமான சனம் அங்கேயும் அதை தான் எல்லாரும் பேசி கொண்டிருக்கணும். தினம் இப்படி இவ்வளோ சனம் வேலை வாய்ப்பு இல்லைன்றது அது நாங்கள் சொல்லிக்க உங்களுக்கு விளங்காது. இதுகளை பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் கூடுதலான விளக்கமாக இருக்கும்.
மு முந்தி ஏர்போர்ட்டில் வந்து இப்படி இல்லை, இந்த இந்த சுச்சுவேஷன் இல்லை, வேலையெல்லாம் ஈஸியாக எடுக்கலாம்.
சார்ஜன் ஆ சொல்லுங்க. ம்
ஆனால் கடந்த சில தினங்களாக கடந்த சில வருடங்களாக சொல்லாம் வந்து ஏர்போர்ட்டில் வேலை எடுக்கிறேன்டா இப்போ அந்த ஒரு ஒரு ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு ஏர்போர்ட்டில் வேலை எடுக்கணும் ஒரு டஃப்பானமோ அது மாதிரி இங்கே இப்படி வந்துட்டு. ஆனால் இந்த நிலைமை இல்லை உண்மையாகவே.
ம் ம்
நான் எல்லாம் ஈஸியாக எல்லாம் எடுத்து நான், பட் அது இல்லை.
ம்
இந்த அந்த அந்த முறை இங்கே மாறிடுச்சேன்டா மேபி ஆட்கள் வரைய கூடின வழியாக
வந்து ஆட்கள் வேணும் வேணுமென்று கேட்டுக்கொண்டிருந்த காலம் போய் இப்போ வந்து நாங்கள் ஒரு ரெசியூமோ ஏதோ வேலைக்காக தேட போனால் ஆட்களை எடுக்கிறீர்கள்னு சொல்கிறதுக்கு தான்
ம்
வந்து
நிலைமை இப்போ மாறி இருக்கு. என்னென்னா அளவுக்கு அதிகமான்ற வார்த்தையை விட கா என்ன சொல்கிறது, நாங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆட்கள் எண்ணிக்கை வந்து கனடாவுக்கு நிறைஞ்சிட்டார்கள். அப்போ இவ்வளவு பேரும் ஒரு வேறு வேலை தளத்தில் போய் சேர கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாகும்னு ஒரு கருத்து கணிப்பு சேருது
ம் ஆமாம்.
ம்
சொல்லுது. அப்படின்னா என்ன சொல்ல, இப்போ அந்த அந்த வந்து இந்த ரெண்டாயிரம் பேரில் இருநூறு பேர் போனால் கூட மிச்சம் இருக்கிற ஒரு ஆள் வந்து வேலைக்கு போகிறதுக்கு வந்து ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ணி ஆகணும் என்ற அவ்வளவு மக்கள் தொகை கூடிட்டு, ஆனால் அதுக்கான வேலைவாய்ப்பு இடங்கள் வந்து குறுகி போயிட்டு.
ம்
இப்போ.
ம் ஓகே. இன்னொரு கேள்வி, ஏன்னா இந்த இப்போ சிலோன்லேருந்து சில காணொளி வியூஸுக்காக செய்யணுமோ என்ன தெரியாது, அந்த வெளிநாட்டை வர குறை சொல்லி ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ எடுத்து அதில் குறை சொல்லி ஒரு வான் ஒரு வீடியோ வந்தது. இப்போ அன்றைக்கு அந்த ஃபேஸ்புக்கில் நக்கலாக போட்ட ஒரு காணொளி வந்தது. வெளிநாட்டாக்கள ஹெல்பிங் எல்லாம் தேவை, வெளிநாட்டாக்களுக்கு லெட்டர்கள் தேவை, வெளிநாட்டாக்கள் ஸ்பான்சர்கள் தேவை. ஆனால் வெளிநாட்டாக்களை பற்றி நீங்கள் நக் கழுவி கழுவி ஊத்துறது தான் உங்களோட.
கழுவி
அப்போ இதை பற்றி என்ன நீங்கள் சொல்ல வர்றீங்க கபிலன்?
அது ஜோக்குக்கு பண்ணியிருந்தா ரசிக்கக்கூடிய விஷயம். ஆனால் அது அவை
இல்லை, அதுக்கு என்ன பிரச்சனைன்னா கணவர் கொமெண்டும் பண்ணியிருக்கிறோம் நல்லதா அவே.
அப்படியே
ஓ
இருக்கல. என்னன்னு சொல்கிற, அவை அவையும் இங்கே வந்தால் தானே இந்த தெரியும் அந்த அனுபவம்.
ம் ம் ம்
இப்போ நாங்கள் கொண்டு வேணாமல் இது இப்போ இதில் இங்கே லைஃப் இப்படி சிக்கலைன்னு சொன்னால் அவைக்கு அவைய அவைக்கு அதை அவைக்கு அது ப அனுபவம் இல்லை தானே, உண்மையாக இப்படியா இருக்கண்டு. பட் இப்போ நாங்கள் இப்படி காணொலியில் இப்போ இது இப்படி இணைச்சா தான் தெரியும் அங்கே வேலை எடுக்கிற இவ்வளோ கஷ்டம் ரெண்டு உணர்ந்தா இப்போ அவை சொல்லினோம் அவங்க சொல்கிற உண்மையாண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பட் ஆனால் என்ன எங்கடையாக்களும் சில பேர் போயிட்டு அங்கே வந்து டூ மச்சாக என்ன டூ மச்சான்னு இல்லை, என்ன சொல்கிற கொஞ்சம் இதாக நடந்தா அப்படி நடந்தால் கொண்டு அது வந்து அப்படி நடக்கிறார்களுக்காகவே சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
ஷோ காட்டுற மாதிரி
ஆனால் இதில் வந்து அதை எல்லாரும் வந்து குறிப்பிட நிறைய பேர் பாதிப்பீங்க,
பாதிப்பு வேணா இந்த உதவி செய்கிறாக்களுக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்படும்.
கசப்பு வரும்.
பார்க்க பாரு நாங்கள் இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு மிச்சம் பிடிச்சி அனுப்புகிறோம், அவங்கள எங்களை இப்படி செய்கிற சொல்கிறாங்களே என்ற ஒரு மனக்கசப்பு ஏற்படும். ஏன் அப்படி அவ இப்படியான காணொலி சில நேரம் இந்த வியூஸுக்காண்டி இப்படி செய்ய நம்ம தெரியாது. பட் இருந்தாலும் கூட அப்படியான காணொலி ஒரு பிளவை காலப்போக்கில் ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. சார்ஜனை பற்றி என்ன சொல்றீங்க?
என்னண்டா நானும் அந்த இது பார்த்தேன்னா, அது எப்படின்னா கனடாக்கே வராதாக்கள்லாம் நான் அப்படி போடுறாங்கன்னு
நீங்களும் பார்த்து நீங்கள் தானே அந்த காணொலி?
நிறைய
தான் நினைக்கிறேன். என்னென்னா இந்த தலைமுறை உங்க இருக்கிற கஷ்டம் என்ன சொல்கிறது, கோயில் கட்டுறதுக்கோ உங்களோட ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கோ உங்களோட கல்யாண வீட்டுக்கோ, ஏன் நீங்கள் அந்த யாழ்ப்பாணத்தில் இந்த இசை நிகழ்ச்சிக்கு போன டிக்கெட் எடுக்கிறக்கோ காசு அனுப்பிவினோம் இந்த தலைமுறை. இதே போயினா அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து உங்களை சித்தி மாமா அன்று எந்த உறவும் பார்க்க போகிறதில்ல, ஒரு ரூபா காசும் வராது. அப்போ உங்களுக்கு காசு தேவை இருக்கும்போது நீங்கள் நிற்கதியாக நிற்கும்போது அப்போ தெரியும் அட இது செய்த உதவியின் நன்றி வந்து அப்போ தான் தெரியும், அப்போ தான் இது தெரியுமே தவிர நான் இப்போ சொல்கிறதால உங்களுக்கு தெரியாது.
உண்மை, உண்மை.
அது அப்பவும் நீங்கள் இப்போ இப்படி சொல்லி அந்த நகைப்பை ஏற்படுத்துகிறார்கள், காமெடி பண்ணுறார்கள், முதிர் வயது முதிர்ந்திருப்பினும் உங்களோட பிள்ளைகளோ உங்களோட பேர பிள்ளைகளோ தான் ஒரு உதவி இல்லாமல் நிற்கதியாக இருக்கேக்க அட சொந்த எந்த சொந்த அண்ணன் சகோதரங்கள் மாமா மச்சான் எல்லாம் கனடா லண்டன் வெளிநாட்டில் இருக்கணும், ஆனால் அவே இந்த பிள்ளைகள் எனக்கு உதவி செய்யலையேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, நாளைக்கு தப்பு சொல்லக்கூடாது.
வேற என்ன நீங்க அந்த ஏர்போர்ட்டை இதெல்லாம் பற்றி உங்களோட அனுபவம் சொல்லுங்க. வேற என்ன?
மற்ற வந்து இங்கே கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் வந்து நிறைய இருக்குது. ஒவ்வொரு ஏர்போர்ட்டும் ஒவ்வொரு இது. நாங்கள் இன்றைக்கு வந்தது வந்து வேறு ஒரு விஷயத்துக்காக, வேறு ரன்வே பக்கம் தான் அந்த ஃப்ளைட்டுகளை காட்டி கொஞ்சம் இதன்றதுக்காக வந்தாங்க.
ஆமாம்,
பட் இன்றைக்கி அந்த வெதர் வந்து கொஞ்சம் இல்லாவடியாக அதுக்கப்புறம் தான் டெர்மினல் த்ரீக்கு வந்தாங்க. அப்போ மீண்டும் உங்களுக்கு ஃப்ளைட் சம்மந்தான வீடியோ வேணுமெண்டா நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா அதை பற்றி காட்டுவோம் காட்டுவோம்.
என்னென்ன வேணும், என்ன நீங்கள் ஏர்போர்ட் சம்பந்தமா உங்களுக்கு கேட்கணுமென்ற விடயங்களை கொமெண்ட்ல போடுங்க. இப்போ இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு
இனி ஃபியூச்சர் இது பிளான் வந்து ஒரு டெர்மினல் ஆக்குறது, terminal one and three and இல்லாமல் உண்டு.
ah உண்டா?
பட் அந்த த்ரீயை வந்து ஃபேஸ் ஃபேஸாக இடிச்சிடிச்சு கொண்டு போவினோம்.
ம்
அப்போ அதுக்காக அதனால் நிறைய பேருக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும். ஆனால் என்னது சேலஞ்ச் அதை எடுக்கிறது.
ம்
ஏன்னா வந்து ஒவ்வொரு ஒரு கம்யூனிட்டி ஆட்கள் வந்து கூட அவை வேண்ட ஃபேமிலி மெம்பர் அவை வேண்ட ரிலேட்டிவ்க்கு முக்கியத்துவம் கொடுப்பினபடியா அப்போ எங்கட எங்கட ஆட்கள் போய் உள்ள நுழைஞ்சு எடுக்கிற கஷ்டம் வேறு யாராவது இருந்தால் கொண்டு அப்படி உதவி பண்ண
ம் ஆ இப்போ நீங்கள் எதை சொல்ல தான் எனக்கு கொண்டு வருது. இப்போ அந்த நாள் எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்தே சொல்லுவாங்களே, ஏர்போர்ட்டில் லிமோசின் எல்லாம் அந்த இந்திய பஞ்சாப் அவைய ஓ ஆ அதுக்கு காரணம் என்ன?
அவை தான் ஓடுறவையா இந்த வரைக்கும் அவை தான் அது செய்யணும். அவை என்னென்ன
ஏன் மற்ற கம்யூனிட்டியை?
அவே அந்த காலத்தில் போ போன டைமில் வந்து என்னென்னா அவே அது எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். அதில் மேனேஜர்ஸாக பெரிய பெரிய ஆட்கள் அவே அவேண்ட ஆட்கள் வந்தோடனே அவேண்ட ஆட்கள் வேற வேற அவேண்ட ஆட்களுக்கு கொடுத்து கொடுத்து இப்போ வந்து அந்த லிமோசின் நான் கேள்விப்பட்ட அந்த ஏர்போர்ட்டுன்னு அந்த டிரைவிங் அந்த லிமோசின் அந்த டைட்டில் இருக்குது தானே, அதே வந்து அவே அவேண்ட ஆட்கள் தான் விற்கணுமா, இன்னொரு ஆட்களுக்கு கொடுக்கணும் இல்லையாமா.
ம்.
அது நான் அறிஞ்ச விடயங்கள்.
ஓ ஓ இது இது இந்த கனடால ஒரு கம்ப்ளைண்ட்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் நைன் லெவன் நடந்துச்சு, ரைட்?
ம்
அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரீ போர்ட் ஸ்க்ரீனிங் வந்து கனடா ஃபுல்லாக கொண்டு வந்த என்னென்னா நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே போய்க்க அந்த ஸ்க்ரீன் பண்ணி உள்ளே விடுறது பேசஞ்சர் பேக்கேஜ். அந்த ப்ரீ போர்ட் ஸ்க்ரீனிங் முந்தி இல்லை. அப்போ அந்த ப்ரீ போர்ட் ஸ்க்ரீனிங்கில் வந்து அந்த ரெண்டாயிரம் ஆண்டு கொன்றைக்கு வந்து அதில் இருந்தாக்கள் எல்லாம் வந்து ஒரு சர்டன் இந்திய வம்சாவளியை சேர்ந்த மக்கள் இருக்க வந்து அவை அவைண்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் சேர்ந்து வந்து இப்போ அந்த அந்த ப்ரீ போர்ட் ஸ்க்ரீனிங் எடுத்துக்கொண்டாலே வந்து நிறைய பேர் இந்திய ஆக்கள் தான் இருக்கணும்.
ம் ஓ, நான் இப்போ முந்தி ஆரம்ப காலத்தில் நான் ட்ராவல் பண்ணிக்க பார்த்தா கூட கேனடியர் ஒயிட் பீப்புள் இங்கே அந்த உள்ளுக்க கஷ்டம் இதெல்லாம் வேலை செய்தவ. கடந்த வருடம் நான் போய்க்க பார்த்தால் அஹ், கூடுதலானார்கள், ஒரு எழுபத்தஞ்சு விதமானார்கள் இந்தியர்களால் தான் இருக்கு.
இப்போ இந்தியன் இதான் கூட. அப்போ அது வந்து அந்த அது வந்து அவையண்ட ஆட்கள் ஸ்ட்ராங் ஆகிடணும்.
ம்.
அந்த எங்கடையாக்களும் இருக்கணும், ஆனால் எங்கட எண்ணிக்கை குறைவு, இப்போ குறைவு.
ஆ, என்னன்னு சொன்னால் இங்கே இப்போ வன்கூவரை பொறுத்த பார்த்தா சைனீஸ் கம்யூனிட்டி தான் நான் கூட எங்கே பார்த்தாலும் சைனீஸ் இந்த ஆக்கள்லாம் கூட எல்லா இடங்கள்லையும் இருக்கும். அதே மாதிரி இப்போ இங்கே இவ்வளோ காலத்தை விட இப்போ கொஞ்சம் அஹ், இந்தியர்கள் ஏர்போர்ட் வழியே அங்கே எல்லா இடம் பொதுவாக டிமோட்டராக எடுத்தாலும் மேக்டானல்ஸ் எடுத்தாலும் அங்கேயும் கூடுதலானாக்கள் இந்தியர்களாக இருக்கிறார்.
ஆனால் எங்கட ஆனால் எங்களோட தமிழாக்கள் வந்து பெரிய பெரிய பதவியில் ஒரு மேனேஜராக ஸ்டே ஸ்டே இதாக இருந்தால் கொண்டு என்னோட தமிழ் ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற அந்த வீதம் வந்து குறைவாயிரும். அது என்ன காரணம் இல்லை, அவை என்ன நம்பிக்கை இல்லாத தன்மையோ தெரியல.
உண்மை அது என்னன்னு தெரியாது.
ஆனால் அது கொடுக்கணும் இல்லை,
இப்போ எங்களுடைய ஆக்கள் எங்களுடைய ஆக்களுக்கு பதவியை கொடுக்குறது சரியான குறைவு.
குறைவு.
ஆனால் மற்ற இப்ப இந்தியர்களோ வேறு இனங்களை பொறுத்தவரையில அவை தங்களுடைய ஆக்களை தான் கொடுத்து உயர்த்து வேணும். ஆனால் அந்த இது
ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் அந்த அந்த பாகுபாடு வந்து ஒயிட் இங்கத்தைய அந்த ஒரிஜினல் ஒயிட் பீப்புள் இல்லை.
இல்லை இல்லை.
என்னென்னா அவே வந்து இப்போ என்ன எடுத்து என்ன ஹை பண்ண வந்து உண்மையாக ஒரு ஒயிட்டாக ஒயிட் மேனேஜர் தான்.
ம் ம்
அப்போ அந்த அதை நாங்கள் என்ன அதை இங்கத்தைய ஆக்கலாம். ஆனால் இதே வந்து இப்போ அந்த இடத்துல ஒரு தமிழ் ஆள் இல்லை ஒரு இந்தியன் இருந்தாங்க நிச்சயமாக எங்களை எடுத்துருக்க மாட்டோம். அண்ட் அவை வந்து வெள்ளைக்காரர் அவைன்ற சிந்தனை வந்து வேறு, எங்களுடைய ஆக்கள்ன்ற சிந்தனை வேறு.
ஆமாம்.
ஆனால் இப்போ எங்களுடைய ஆக்கள் வந்து வேலை செய்யணும். அப்போ நான் அதுக்காக இப்போ அப்போ எங்களுடைய ஆக்கள் எடுக்கிறதுல தப்பும் இல்லை.
ம். ஓ.
என்ன ஹார்ட் ஒர்க்கிங் ஆக்கள் நிறைய பேர் இருக்கணும். அப்போ அந்த
இப்போ சாவியனை கேட்டால் இதை பற்றி கணக்கா சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோத்துக்கு அவர் கொடுத்து கொடுத்து கன்னடத்தில் வேலையே கி- கிடைக்கும் இதோ போகுது.
ஏன்னா இது கம்யூனிட்டி பேஸ்டாக தானே போகுது. இப்போ அவர்கள் வந்து அவர்கிட்ட அவங்க சமுதாயத்தை உண்மையாக இருக்கணும். ஏனென்றால் அந்த மாணவர்களாக இருக்கட்டும், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்கன்னு அவைக்கு தெரியும்.
ம்
அவர்கள் அவங்ககிட்ட கம்யூனிட்டியை பலப்படுத்த என்னென்னா அது ஒரு வகையில் ஒருத்தருக்கு உதவியாக இருக்கும்.
ம்
அதனால்.
நீங்கள் வந்து சிலோன்னு சொல்கிறீங்க.
ஓ
அப்போ நாங்கள் எங்கட ஜென்ரேஷன் ஆக்கள் நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், நாங்கள் ஸ்ரீலங்கா நாங்கள் சிலோன்னு வார்த்தை வந்து யூஸ் பண்ண குறைவு.
ஓ இல்லை, அந்த பிரிட்டிஷ் காலத்தில் ஸ்லோன்னு கொண்டு வரப்பட்டு கூடுதலாக அந்த நேரங்களில் ஸ்லோன் ஸ்லோன்னு சொல்லி சொல்லி பழகி அந்த ஸ்லோன் வந்துடு.
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா. இங்க ஸ்ரீலங்கால பிடிச்ச விஷயம் என்னன்னு சொல்லுவீங்க?
நான் உண்மையில பதினாறு வயதில் வலிக்கிறேன், கன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வந்ததுக்கு இன்னும் ஸ்ரீலங்கா போயில. ஆனால் எனக்கு அங்கே பிடிச்ச விஷயம் பார்த்தீங்க, ஸ்கூல் லைஃப்களெல்லாம் நல்லா இருக்கும், ஒரு பெம்பிளாக இருக்கும், வித்தியாச லைஃப்.
அது ஒரு வித்தியாச லைஃப்,
அதெல்லாம் இங்கே வராது. எங்களுக்கு அந்த சான்ஸும் இல்லை. பட் இங்கத்த ஸ்கூல் லைஃபும் அங்கத்த ஸ்கூல் லைஃபுக்கும் அங்கே வித்தியாசம்.
டோட்டலா வித்தியாசம்.
அங்கே வந்து அந்த ட்ரெஸ் இருக்காது. இங்கே உள்ள ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரெஸ் கூட, படிப்பு படிப்பு அதான்னு சொல்லி அங்கே
அங்கேயும் அந்த ஒரு ஒரு ஏஜ்ல இருக்கு, அந்த ஏஎல் டைம்ல இருக்கு, ஓஎல் டைம்ல இருக்கு, அதுக்கப்புறம் இந்த கிரேட் ஃபைவ்ல அந்த ஒரு இது இருக்கு.
இருக்கு. ம் அதாவது அங்கே அங்கே என்னன்னு சொன்னால் இப்போ உற்றார் உறவினர்னு சொல்லி எல்லாம் பெம்பலை ஒரு வெடிங்கோ என்ன ஒரு பெம்பலை இருக்கு.
ஆனா பம்பில் அடிக்கிறதெல்லாம்
இங்கே வெடிங்கன்னா என்ன செய்கிறோம், பாட்டி கோலுக்கு இத்தனை மணிக்குன்னா அந்த டைமுக்கு போகும் போகிறோம், அதுக்கு போகிறோம் பாரோம், அவ்வளோதான்.
அத்தனை வாட்டி தான் நாங்க போறோம், ரைட்?
அங்கே அப்படி இல்லை. அங்கே எத்தனை நாளைக்கு முதலே ஒரு விசேஷமாக பலகாரங்கள் சுட்டு பண்ண இருப்பேன். அப்படி என்ன விஷயம், இப்போ திருவிழாக்களை எடுங்க. இங்கே திருவிழான்னா தேரு கண்டு போவோம், சப்புறத்துக்கு போவோம்.
இங்க அப்படி அங்க இருபத்தஞ்சு நாள்.
அங்கே எல்லா நாளும் பம்பில் தான் இருக்கும். அப்படி கன விஷயங்கள் சொன்ன பார்க்கல. இங்கே வயது போனாக்கள் என்ன கஷ்டப்படுது, வந்து வீட்டுக்கே இருக்கணும், குடிக்கொண்டு போக ஆக்கள் இல்லை. அப்படி
என்ன வந்து வயசு போனாக்களுக்கு அங்கத்திய லைஃப் ஸ்டைல் வந்து நல்லம்.
ஓ
ஆனா அங்க வந்து ஒரு ஒரு ஃபேமிலி இருக்கணும், ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு மகன் மகள் யாரா இருந்தா நல்லம். இந்த வந்து அவை டேக் பண்ணிடணும்.
ஓ
மற்றபடி பேரண்ட்ஸ் வந்து அங்க இன்னொரு ஆளை வச்சு பாக்குற எல்லாம் வந்து எல்லாருமே அவை பெத்த பிள்ளைகளை அப்படி பெத்த பிள்ளைய மாதிரி பார்க்க மாட்டாங்க.
ஆமாம் கஷ்டம்.
அப்ப அந்த அது ஒரு கஷ்டம். பட் ஆனா அங்க ஒரு பிள்ளைகளோ சௌரங்கள் இருந்தா அவன் லைஃப் வந்து நல்ல. ஏன்னா இங்க இருக்கிற விட அங்க அங்க வயசு போனாங்களே நல்ல.
ஆமாம், அங்கே அந்த வெதர்கள் எல்லாம் காலநிலைகள் எல்லாம் நல்லா இங்கே குளிருக்கு தெரியும் தானே, பேஸ்மெண்ட் வழி இருக்கிற அது.
ஆனா இப்ப நான் ரீசெண்டா நோட் பண்ணிக்க நிறைய பேர் வந்து நிறைய வயசு போன அந்த வயசு போனன்றதை விட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல ரிட்டையர் பண்ணிட்டு அவை வந்து ஸ்ரீலங்கால போய் இன்வெஸ்ட்மெண்ட் அதுகள் எல்லாம் செய்ய வலிக்கிறீங்க. அது காரணம் என்ன?
ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு ரீசெண்டா இப்போ ஒரு கொஞ்ச காலம் தான் இந்த இந்த
என்னென்னு சொன்னால் இல்லை, முந்தி பிரச்சனை காரணமாக தான் அங்கே போய் இல்லாமல் இருந்தது. இப்போ அங்கே போய் வர ஈஸியாக இருக்குது. அங்கே அங்கே இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியதாக இருக்குது. ஆனபடியாக இப்போ இப்போ இங்கே கொஞ்சம் காசு உள்ளவே அங்கே போய் லைஃபையும் என்ஜாய் பண்ணி கொண்டு ஒரு பிஸ்னஸ் நடத்தினா அந்த வருமானத்திலேயே வாழக்கூடியதாக இருக்கும். அப்போ அப்படி வாழையலாம் கூட.
எங்களுக்கு இருக்க அந்த கிரெடிட் கார்டு அந்த ஒரு வசதி வந்து ஸ்ரீலங்கால இருக்குமா இருந்தா அங்கேயும் ஒரு முன் அங்கேயும் ஒரு முன்னேற்றம் வந்துடும். அந்த முன்னேற்றம் என்னன்னு சொல்றேன்டா, அந்த அதை வச்சு ரோல் பண்ணி ஆக்கள் ஒரு இது அங்க கொஞ்சம் அந்த அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அந்த இதை விட கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறபடியா. ஆனா அந்த ப்ரெஷர் இல்ல, அந்த பேமெண்ட் கட் ஆன் பண்ணு. பட் எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கும் அந்த ப்ரெஷர்.
மற்றது இப்போ அவையும் என்னென்னா விளங்குது இல்லை.
ஓகே
இப்போ இங்கே நாங்கள் உழைக்கிற காசு எங்களோட எக்ஸ்பென்ஸும் அப்படித்தானே பெரிய இப்போ உழைக்கிறோம். அவைய வந்து ஸ்லோன் காசுக்கு கணக்கு பார்த்துட்டு டக்குன்னு யோசிக்கிறோம், இவ்வளோ மாத சம்பளம் பண்ணால் இவ்வளோ லட்சம் வரும்
யா அவே அது யா ஆனா அவைக்கு தெரியாது இங்க அவ்வளவு அவ்வளவு அமௌண்ட் வந்து எங்களுக்கு செலவு இருக்குன்னு.
சில பேருக்கான்னு சொல்லி அது
இப்ப நான் ஒரு கார் வச்சிருந்தா அதுக்கான செலவு அவை அதெல்லாம் அவைக்கு வந்து அந்த ஃப்ளோட் பண்ற காசை தான் யோசிக்கணும். ஒரு இவ்வளவு வருது அதுக்கப்புறம் செலவு, டாக்ஸு, இதெல்லாம் இது நான் ஒருத்தரையும் குறிப்பிட்டு சொல்ல விருப்பம் இல்லை.
யோசனை. ஆமாம் என்றது ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். அது வரையில என்னோட இங்கே கபிலன் நிற்கிறார், சாரிஜன் நிற்கிறார். சாரிஜன் வியூஸ் தமிழ் எக்ஸ்போஸ் அண்ட் அந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ற கனடியன் தமிழ் சேனல். நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு ஆதரவும் எங்களை மீண்டும் மீண்டும் நல்ல காணொலிகளை எடுக்க உதவும். நாங்கள் தொடர்ந்து இப்படியான காணொலிகள் எடுத்து வருவோம். அப்படியே மறந்து விடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி எல்லாருக்கும்.
நன்றி. சரி உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது கனடியன் தமிழ் சேனல். நன்றி.